ஒரே விஷயம், யாரும் வந்து கேப்டனுடைய படத்தை எந்த கட்சியா இருந்தாலும் பயன்படுத்தக்கூடாது என்பதை இந்த பிரஸ் மீட்ல நான் சொல்றேன். ஏன்னா நாங்க இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி, எங்கள் தலைவர் captain. அப்படி இருக்கும்போது மற்றொரு அரசியல் கட்சி captain புகைப்படத்தை என்றைக்கும் யாரும் பயன்படுத்தவே கூடாது. கூட்டணிக்கு வரீங்களா, அப்ப நம்ம தேர்தல் நேரத்துல பயன்படுத்தலாம். தனிப்பட்ட முறையில கேப்டனுடைய புகைப்படத்தை எந்த அரசியல் கட்சியும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்றத இங்க வேலூர்ல இந்த பிரஸ் மீட் மூலியமா நான் தெரிவிக்கிறேன். இதை நீங்க எல்லா இடத்துலயும் பப்ளிஷ் பண்ணுங்க. கன்ஃபார்மா? அதே மாதிரி நீங்க கேட்டீங்க ரத யாத்திரைன்னு, இன்னைக்கு குடியாத்தத்துல கேப்டனுடைய ரத யாத்திரை தொடங்கப்படுகிறது. அஞ்சு மணிக்கு தொடங்குறோம். அது ஆஸ் யூஷுவல் பத்து பதினோரு மணி வரைக்கும் போதுங்க எங்களுடைய கூட்டம். அதனால நாங்க முதல் நாளே கொண்டு வரணும் தான் ட்ரை பண்ணோம். நிறைய வேலைப்பாடுகள், நிறைய வேலை. அதனால ஒரு இரண்டு நாள் தாமதமா இன்னைக்கு தான் வேலூருக்கு ரத யாத்திரை வருது. அதான் எல்லாரும் சொல்றாங்க captain வேலூர் மாவட்டத்தினுடைய மாப்பிள்ளை, அதனால தன்னுடைய மாமனார் மாமியார் ஊர்ல இருந்தா ஆரம்பிக்கணும்னு கட captain பிடிவாதமா இருந்து இன்னைக்கு குடியாத்தத்துக்கு வர்றாரு. அதனால எங்க மாவட்டத்துல எல்லாருக்கும் இது சந்தோஷம். அவர் வந்து இன்னைக்கு வேலூருக்கு வருகிறார் மக்களை சந்திக்க. captain மக்களோடு மக்களா வாழ்ந்த தலைவர். அதனாலதான் மக்களை தேடி மக்கள் தலைவர் என்ற ரத யாத்திரை இன்னைக்கு evening five o'clock start பண்றோம் என்பதை.
யாத்திரை வெற்றி பெற வாழ்த்துக்கள் மேடம்.